கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் உன்னை மகா மேன்மையான ஒரு சந்ததியாய் அழைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு சிறியவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தான். அது மாத்திரமல்ல, அவன் எல்லோராலும் மறக்கப்பட்ட ஒரு நபராக காணப்பட்டான். இன்னும் நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை அவனுடைய குடும்பத்தார் அவனை பார்த்த விதம் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையாக காணப்பட்டது. மற்ற எல்லா பிள்ளைகளை காட்டிலும் இவன் மாத்திரம் ஆடு மேய்க்கும்படியாய் அனுப்பப்பட்டவனாக காணப்பட்டான். ஆனால் இந்த தாவீதை ஆண்டவர் பார்த்த பார்வை எப்படி என்றால், மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தார். தாவீதை மகா மேன்மை உள்ளவனாக ஆண்டவர் பார்த்தார். ஒருவேளை நீங்கள் மனுஷருடைய பார்வையிலே அற்பமாய் காணப்படலாம், ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் மகா மேன்மை உள்ளவர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் அவனை மகா மேன்மையான ஒரு மனுஷனாய் பார்த்தபடியினாலே ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த அவனை அழைப்பித்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாக மேன்மைப்படுத்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம் உங்களை தாழ்வாய் பார்க்கலாம். உங்களோடு கூட வாழ்க்கை என்னும் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் உங்களை வெறுமையாய் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்கள் வெறு உங்களை வெறுப்பான ஒரு பார்வையோடு கூட பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வை உங்கள் மேல் இருக்கின்ற பொழுது அவர் மகா மேன்மையாக உங்களை பார்க்கிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே உங்களை மகா மேன்மையாக உயர்த்தி வைக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்றால், என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷராக என் ஆண்டவர் பார்க்கிறார். அவர் என்னை மேன்மைப்படுத்துகிறார், அவர் என்னை உயர்த்துகிறார், அவர் என் பிள்ளைகளை உயர்த்துகிறார், அவர் என் பிள்ளைகளுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போட்டு அவர்களை மேன்மையாக வைக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது மெய்யாகவே கர்த்தர் உங்களை மகா மேன்மையாய் பார்க்கிறார். ஆமென், ஆமென்.